Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் மகாபெரிவாளோட அற்புத லீலைகள் நிறையா நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அற்புதம் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அதாவது பக்தர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு பெரியவா அற்புதத்தை பண்ணதை தான் நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற அற்புதத்தில், அதாவது கடவுளுக்கு என்ன வேணுங்கிறத தெரிஞ்சுண்டு பெரியவா பண்ணது அப்பேற்பட்ட ஒரு அற்புதம். ஏன்னா கடவுளுக்கு என்ன வேணும் தெரிஞ்சு எப்படி பெரியவாளால் அதை கொடுக்க முடியும் இல்லையா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, வியப்பாக இருக்குல்ல. அப்படி தான் எனக்கும் இருந்தது. சரி, அதை படித்த போது தான் தெரிஞ்சது எந்த அளவுக்கு அந்த அற்புதம் இருந்தது அப்படின்னு. மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு அற்புதம். அதாவது திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில் எல்லாருக்குமே தெரியும். திருச்சி பக்கத்தில் திருவானைக்காவல் அப்படிங்கிற ஊரில் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த கோயிலுக்கு வந்து போகாத பக்தர்கள் கிடையாது, நிறைய விசேஷங்கள் உண்டு. இப்போது கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 1970s அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் பெரியவா வந்து அங்கே திருச்சியில் ஒரு வாரம் தங்கியிருக்கா. அப்போது கார்த்தால வழக்கம் போல் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடந்துட்டுருக்கு. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பெரியவாளுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. பண்ணி முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்துட்டுருக்கார். அப்போது திடீர்னு அந்த தொண்டர்களில் கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிடுறார். கூப்பிட்டு, நீ என்ன பண்ணுற, இப்போ நேராக போயிட்டு அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போ, அங்கே வந்து அர்ச்சகர்கள்லாம் இருப்பாங்க, அவங்கள வந்து மத்தியானம் 2 மணிக்கு என்கிட்ட கூட்டின்னு வா, நான் அவங்கள மத்தியானம் 2 மணிக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரி பெரியவா கூட்டின்னு வந்துடுறோம். நீ என்ன பண்ணுறேன்னா, அவளை வந்து இப்போ ஒரு 11:30 மணி அந்த மாதிரி கோயில் சாத்துவா, அதான் 10:30 மணி அரௌண்ட் கோயில் சாத்துவா. சாத்தின உடனே அவளை வந்து கூட்டின்னு வந்துட்டு அவளுக்கு போஜனம் பண்ணி வைக்கணும். ஆகாரம் வந்து நம்ம கையால் தான் இன்றைக்கி அவள் சாப்பிடணும். ஆகாரம் சாப்பிட்டுட்டு அவளை ஒரு 2 மணிக்கு என்கிட்ட கூட்டின்னு வந்துடு, நான் அவள்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டா. யார்? பெரியவா சொல்கிறா தொண்டர்கிட்ட, அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் வரணும்னு. சரி அப்படின்னு. அப்புறம் திரும்ப பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தார்.
அப்புறம் திரும்ப ஒரு 2 நிமிஷம் சைலண்டாக இருந்தார். ஏன்னா பெரியவா அப்போ தெரிஞ்சுது பெரியவா ஏதோ யோசிக்கிறா அப்படின்னு. இன்னொருத்தரை கூப்பிட்டார், நீ இங்கே வா அப்படின்னார். சொல்லுங்க பெரியவான்னு. இப்படியே நேராக போய் இந்த 2வது வீதியில் ஸ்தபதி ஒருத்தர் இருப்பார். அந்த ஸ்தபதி கிட்ட நேராக போய் நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு 2.5 அடி பிள்ளையார் சிலை, 2.5 அடினா 2.5 ஃபீட் இவ்வளோ தூரம், ஒரு 2.5 அடிக்கு ஒரு விநாயகர் சிலை பண்ண சொல்லு, எனக்கு இன்னைக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். உடனே இந்த தொண்டர் என்ன பண்ணுறார், சரி பெரியவா நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஒரு தொண்டர் வந்து அர்ச்சகர்களை கூப்பிட்றது கிளம்பியாச்சு. இன்னொரு தொண்டர் ஸ்தபதியை பார்க்கறது கிளம்பிட்டார். ஸ்தபதியை பார்க்க போன தொண்டர் வந்து ஸ்தபதிகிட்ட போய் சொல்கிறார் விஷயத்த. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மகா பெரியவா வந்து உங்களை வந்து 2.5 அடி பிள்ளையார் பண்ண சொல்லியிருக்கா. உடனே இந்த ஸ்தபதிக்கு தலையும் புரியல காலும் புரியல. ஆஹா, இது மகா பெரியவா வந்து 2.5 அடி பிள்ளையார் என்ன பண்ண சொல்லியிருக்காளா, எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் இந்த ஜென்மத்தில், சரி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்றார். சரி எப்போ கொடுக்கணும், ஒரு வாரத்தில் கொடுத்துட்டுமான்னு கேட்குறார். ஒரு வாரமா? பெரியவா இன்னைக்கே கொடுக்க சொல்கிறா அப்படின்னா. என்னது இன்னைக்கேவா? ஐயோ இன்னைக்கே என்னால் எப்படி முடியும், என்னால் முடியாதே, வாய்ப்பே கிடையாது, எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும்ல, என்ன பண்ணுறது? ஏன்னா இவருக்கு பெரியவாளுடைய வாக்கை மீறவும் முடியல இந்த ஸ்தபதிக்கு. என்ன பண்ணால் சரியா இருக்கும்னு யோசிக்கிறார். அப்போ பார்க்குறாரு, கார்த்தால மணி வந்து 7:30 மணி. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியவா கார்த்தால 5:30 மணிக்கெல்லாம் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை ஆரம்பிச்சிடுவா. அப்போ கார்த்தால 7:30 மணி. அப்போ இந்த ஸ்தபதிகிட்ட சரி இப்போ 7:30 மணி ஆறுது, நீங்கள் இன்னைக்கு மத்தியானம் கொண்டு வர சொன்னாள், நான் நாளைக்கு மத்தியானம் கொண்டு வரட்டுமா ஒரு 4 மணி வாக்கில், எனக்கு ஒரு 1.5 நாள் இருக்கும், நான் அதுக்குள்ளே எப்படியாவது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறார் ஸ்தபதி. அப்படியா, சரி நான் பெரியவாள்கிட்ட போய் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, இங்கே இந்த தொண்டருடைய சாப்டர் ஓவர். அங்கே அவர் போகிறார். இன்னொரு தொண்டர் அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சகர்கள்லாம் கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்த மாதிரி மகா பெரியவா இங்கே வந்திருக்கா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உங்களை வந்து இன்றைக்கி வந்து ஆகாரம் வந்து நம்ம மடத்துல தான் சாப்பிட சொல்லியிருக்கா, சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து 2 மணிக்கு பெரியவா உங்களை பார்க்கணுமா, ஏதோ முக்கியமான விஷயம் பெரியவா உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்றது. உடனே அந்த அர்ச்சகர்கள்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்போது அதில் அந்த தலைமை குருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் சொன்னாராம், நாங்கள் பெரியவாள்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு இன்னைக்கு வரலான் இருந்தோம், பெரியவாளே கூப்பிட்டு அமிச்சிட்டா நீங்கள் சொல்கிறது ரொம்ப சந்தோஷம், நாங்கள் ரொம்ப முக்கியமாக பேசி ஆகணும், ஒரு வியப்பான ஒரு விஷயம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலில் நடந்துட்டு இருக்கு, அது ஏன்னு எங்களுக்கு தெரியல, அது வந்து இதுவரைக்கிலும் எந்த கோயில்லையுமே நடக்காத ஒரு அப்பேற்பட்ட ஒரு விஷயம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலில் மட்டும் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு அதுக்கான காரணம் புரியல, ஏன் அது அப்படி நடக்கிறதுன்னு எங்களுக்கு புரியல, அது ரிகார்டிங்காக நாங்கள் பெரியவாட்ட பேசணும். அப்படியா, சரி நீங்கள் வாங்கோ, ஒரு கோயிலை சாத்திட்டு நீங்கள் வந்துடுங்கோ, வந்துட்டு நம்ம மடத்தில் போஜனம் பண்ணிக்கலாம், பண்ணிட்டு நம்ம மடத்துலேயே இருங்கோ, 2 மணிக்கு பெரியவா உங்களை பார்க்கணுன்னு இருக்கா, பேசிடலாம் பெரியவாள்கிட்ட அப்படின்னு சொல்கிறார். முடிஞ்சது. இவாளும் வந்துடுறேன்னு சொல்லிட்டா. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்தபதி வந்து அங்கே 2.5 அடி பிள்ளையாரை பண்ண சொல்லிட்டார். அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கார் ஸ்தபதி. இவா ஒரு 10:30 மணி அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலை சாத்தியாச்சு. சாத்திட்டு அங்கே வந்தாச்சு. பெரியவார் முகாம் இருக்கிற இடத்துக்கு இவ வந்துட்டான். வந்துட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணுறான். தரிசனம் பண்ணோடனே பெரியவா என்ன சொல்கிறான்னா, ஆகாரம் சாப்பிடுங்கோ, நான் ஒரு 2 மணி வரைக்கும் எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது, 2 மணிக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், முக்கியமான விஷயம் நான் பேசணும் உங்கள்கிட்ட அப்படின்னா. பெரியவா நாங்களும் ஒரு விஷயம் சொல்லணும், அதை நாங்கள் இப்போ சொல்லிடலாமா, அப்புறம் நீங்கள் சொல்கிறது 2 மணிக்கு சொல்லுங்க, நாங்கள் இப்போ யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், 2 மணிக்கு நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன்னு இல்லையோ, நீங்கள் போங்க பார்த்துக்கலாம் அப்படின்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவா வந்து ஆகாரம் சாப்பிட போயிட்டா. சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு 2 மணிக்கு பெரியவாளை பார்க்கறதுக்காக வரான். அப்போ பெரியவா கேட்குறான், எப்படி இருக்கள் எல்லாரும் அப்படின்னா, நல்லா இருக்கும் பெரியவா அப்படின்றா. சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும், அதை நீங்கள் சொல்லுங்க என்ன அப்படின்னு, அதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த தலைமை அர்ச்சகர் வந்து ஒரு வித்தியாசமான, அதாவது இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாத ஒரு பிரச்சனையை அந்த தலைமை அர்ச்சகர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி என்ன பிரச்சனை அது அப்படின்னா, பெரியவா இது வந்து இந்த பிரச்சனை வந்து எந்த கோயில்லையுமே இந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதும் கிடையாது, எங்களுக்கே வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாச காலமாக எங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறது, எங்களுக்கு ஏன் அப்படின்னு புரியல, எங்களுக்கு நீங்கள் தான் பெரியவா அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் உடைய நடை திறக்கும் போது, கோயில் திறந்தாச்சு, கோயில் திறக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலோட நடையை திறக்கும் போது எந்த அர்ச்சகர் அந்த நடையை திறக்கிறாரோ அவரு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறார். இது தினமும் கார்த்தால நடக்கிறது. மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த மயக்கத்திலேயே இருக்கா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மயக்கம் வந்து அவளுக்கு தெளிஞ்சு போயிடுறது, திரும்ப நேச்சுரலாக நார்மலாக நடமாட ஆரம்பிச்சிடுறா. இதுதான் பிரச்சனை அப்படின்றா. இது டெய்லி கார்த்தால அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னிதானத்தை திறக்கும் போது இது நடக்கிறது பெரியவா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறார்.
சரி, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்குறார். இல்லை பெரியவா, வேற எதுவும் இல்லை, இதுதான் பிரச்சனை அப்படின்றார். சரி, இப்போ நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னார். சொல்லுங்க பெரியவா. நாளைக்கு கார்த்தால நட திறக்கும் போது நான் வரேன், கோயில் திறக்கும் போதே நான் வரேன், கார்த்தால நான் வரேன், கோயிலை திறங்கும். அது மாதிரி அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னிதானம் திறக்கும் போதும் நான் கூடயே இருக்கேன், திறங்கோ, என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அவள்கிட்ட சொல்கிறார். அப்புறம் பக்கத்தில் இருந்த தொண்டர்கிட்ட கேட்குறார், அப்பா அந்த 2.5 அடி பிள்ளையார் கேட்டிருந்தானே அது எங்கே அப்படின்னார். இல்லை, அவர் வந்து நாளைக்கு மத்தியானம் தரேன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னார். நான் இன்னைக்கு மத்தியானம் வேணும்னு கேட்டேனே அப்படின்றார் பெரியவா. உடனே வந்து இல்லை இல்லை, அவரால் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது, நாளைக்கு மத்தியானம் தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி, அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். நாளைக்கு எப்போ தருவாராம் அப்படின்னார். நாளைக்கு ஒரு 4 மணிக்கு தரேன்னு சொல்கிறார். சரி, நாளைக்கு அவர் தர வழி தரட்டும், நான் வந்து கார்த்தால 5:30 மணிக்கு நாளைக்கு கார்த்தால நான் வருவேன் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு, சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர்கள்ட்டெல்லாம் சொல்கிறார். சரி, இவாளும் வந்து ஒரு தாட்டில் இருக்கா. உடனே அந்த அர்ச்சகர்கள் ஒரு 5-6 பேர் இவா பேசிக்கிறா, பெரியவா வந்துட்டான்னா அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கார்த்தால பெரியவா வரார். வந்த உடனே அந்த கோயிலுடைய கதவு திறக்கப்படுகிறது. அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுடைய பிரம்மாண்டமான அந்த கதவு திறக்கப்பட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அகிலாண்டேஸ்வரி அம்மனோட சன்னிதானத்துக்கு போயாச்சு. சன்னிதானத்துக்கு போய் குருக்கள் கதவை திறக்க பயப்படுறார். நான் திறக்க மாட்டேன், நீ தர, நான் திறக்க மாட்டேன், நீங்கள் தர அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம். பெரியவா சொல்கிற, யார் திறந்தா என்ன, திறங்கோ, யாராவது ஒருத்தர் முன்ன வந்து திறக்கணும் இல்லை, திறங்கோ போங்கோ அப்படின்றார். சரி அப்படின்ட்டு, ஏன்னா அவங்களுக்கு பயம், திறந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பெரியவா இருக்கும்போது எப்படி அதெல்லாம் நடக்காது, தைரியமாக தரங்கோ அப்படின்றாங்க. சரின்னு ஒரு அர்ச்சகர் வந்து அப்படியே கதவை திறக்கிறார். கதவை திறந்ததும் வழக்கம் போல் மயக்கம் போட்டு விழுந்துடுறார். மிச்சம் இருக்கிற 4-5 அர்ச்சகர்களுக்கு வந்து இன்னும் இப்படி ஆகிடுத்தே, பெரியவா இருக்கும்போது இப்படி ஆகிடுத்தே ஆகிடுத்தேன்னு பார்க்குறான். ஆனால் பெரியவா ஃபேஸில் ஒரு டென்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கார். இப்படி யோசிக்கிறார். அம்பாலை பார்க்குறார், இப்படி பார்க்குறார், அம்பாலை பார்க்குறார், இப்படி பார்க்குறார். என்ன பண்ணுறார் இவர் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஒரு அர்ச்சகர் கீழே விழுந்திருக்காரு, இவர் என்ன எதுவுமே கவலைப்படாமல் இவர் பாட்டுக்கு அம்பாலை பார்த்துட்டு வெளில பார்க்குறாரு, அம்பாலை பார்த்துட்டு வெளில பார்க்குறாரு, ஒன்றுமே புரியலையேன்னு இந்த அர்ச்சகர்கள்லாம் திங்கிங்ல இருக்காங்க, மக்களும் யோசனையில் இருக்காங்க. அப்போது 10 நிமிஷம் கழித்து வழக்கம் போல் அந்த அர்ச்சகர் திரும்ப எழுந்து நார்மலாக நடமாட ஆரம்பிச்சிட்டார். இப்படி தான் பெரியவா ஆறுது, ஒன்றுமே புரியல பெரியவா அப்படின்னு. சரி, இதுக்கான விட உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு பெரியவா போயிடுறார்.
அந்த 4 மணிக்கு அந்த ஸ்தபதி வந்து அந்த 2.5 அடி பிள்ளையாரை கொடுக்குறார். 2.5 அடி பிள்ளையாரை கொடுத்ததும் பிள்ளையார் பிரமாதமாக இருக்குது, இதுக்கு வந்து இந்த பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்தூபத்தையும் பண்ணிட சொல்லு அப்படின்றார். சரி பண்ணிட சொல்கிறேன். நான் அதையும் பண்ணி ரெடி பண்ணி அடுத்த நாள் கார்த்தால 5:30 மணி அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் வந்து திறக்க போகிறாங்க. திறந்தாச்சு, கோயிலை திறந்தாச்சு வழக்கம் போல். திரும்ப அர்ச்சகர்களுக்கெல்லாம் ஒரே பயம். அப்போ அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலை அந்த தலைமை அர்ச்சகர் நீங்களே போய் திறங்கோ அப்படின்றார் பெரியவாவலை. அவர் வந்து சரி பெரியவா நான் போய் திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஆனால் ஒரு நிமிஷம் அப்படின்றார். என்ன பெரியவா பண்ணும்? அதாவது இந்த பிள்ளையார் இருக்கு இல்லையா, இந்த ஸ்தூபத்தோட இந்த பிள்ளையாரை அம்பாளுக்கு எதிர பிரதிஷ்டை பண்ணணும். ஏன் அப்படின்னா அம்பாள் கண்ணும் இந்த பிள்ளையார் கண்ணும் ஒரே ஃபோக்கஸில் இருக்கணும். அந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணணும். இப்போ முதல்ல அதை பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரதிஷ்டை பண்ணுறோம். ஒரு அரை மணி நேரம் அதுக்கு பூஜை பண்ணி, அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி, அதுக்கு அஷ்டோத்திரம்லாம் பண்ணி, பிள்ளையாருக்கு அஷ்டோத்திரம் பண்ணி, அந்த பெரியவா வந்து நிறையா மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த பிள்ளையாரை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறான். பிரதிஷ்டை பண்ணி இப்போ திறங்கோ கதவை அப்படின்றான். அப்போ அந்த கோயில் கதவை திறக்கிறான். அந்த திறந்த அர்ச்சகருக்கு ஒன்றுமே ஆகலை. அவர் நார்மலாக இருக்கார், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அம்பாளும் விநாயகரும் நேர்கோட்டில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறான். இதை பார்த்ததும் இதுக்கு என்ன பெரிய அர்த்தம், எங்களுக்கு புரியலையே அப்படின்னு அந்த தலைமை அர்ச்சகர் கேட்குறார். அப்போ சொல்கிறா, ஒன்றும் இல்லை, அதாவது எப்பயுமே வந்து விநாயகர் அப்படிங்கிறபோது விக்னங்களை தீர்க்கும் தெய்வம் விநாயகர் ஃபஸ்ட்டு முதல் விஷயம். அதை மாதிரி முழுமுதற் கடவுள், முழுமுதற் கடவுள்னா அதாவது முதல் கடவுளாக நாம் விநாயகரை வணங்க வேண்டும். அதுக்கு தான் நம்ம எழுதும் போதும் சரி, என்ன பண்ணும்போதும் சரி, பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய புள்ள விநாயகர், தன்னுடைய பிள்ளையை வந்து அகிலாண்டேஸ்வரி பார்க்கணும்னு ஆசைப்படுறான்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு விநாயகர் சிலையை அந்த இடத்துல கொண்டு வந்து வைங்க. ஒரு விநாயகர் ஃபோட்டோவையாவது வச்சுக்கோங்க. உங்கள் ஆற்றுல பிரச்சனையா ஒரு விநாயகர் விக்கிரகத்தை வாங்கி வச்சுக்கோங்க, விநாயகர் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க, உடனே சரியாக போயிடும். விக்னங்களை தீர்ப்பவன் அப்படின்னு தான் அவருக்கு விநாயகர்னு பேர் வந்தது. அதனால இந்த விநாயகர் இங்கே வரணும் அப்படிங்கிறது தான் இதோடைய இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு. அதனால அது வந்தது, அது ஏன் மூலியமாக வரணும் அப்படின்னு விதி, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. இனிமே இங்கே வர அர்ச்சகர்களுக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி பெரியவா பிரதிஷ்டை பண்ண அந்த 2.5 அடி விநாயகர் வந்து இன்னைக்கும் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் போய் பார்த்தேன்னா கரெக்டாக அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு ஆப்போசிட்டில் பிள்ளையாருடைய கண்ணும் அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய கண்ணும் நேர்கோட்டில் இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். அதாவது அம்பாளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஏன் இந்த மாதிரி நடக்கிறதுன்னு ஒரு கோவில்லையே போய் அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை மகா பெரியவா அவ்வளோ அழகாக ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி எப்படி பிரமாதமாக சால்வ் பண்ணி வச்சார் பார்த்தீங்களா? இதுதான் அந்த மகானுடைய அற்புதம். மீண்டும் பல அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.